Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெர்மனெண்ட் Work From Home ஜாப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறையா வெப்சைட், நிறைய ஆப்பை பற்றி ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த விதத்தில் என்கிட்ட நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ, நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்ட வீடியோ, நிறைய பேர் ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக ஏதாச்சும் Work From Home job இருந்தால் சொல்லுங்கள், இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு வர்றது அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைஃப் டைமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போக முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதுதான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒர்க். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் போவாங்க. அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறதுக்கு மறந்துருப்பாங்க. இந்த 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 டாக்குமெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கைட் பண்ண போகிறீங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறுதலும் நடக்க விடாமல் நீங்கள் பார்த்துக்கிற போகிறீங்க. அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட் மொபைல் ஃபோன், லேப்டாப் வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கிற போகிறீங்க. கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியும். இந்த விஷயத்தில் இந்த ஜாபை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ண போகிற கம்பெனியோடைய பேர் actionbankindia.com அப்படிங்கிற ஒரு பேங்க். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பேங்க், ஒரு ப்ரைவேட் கம்பெனி பேங்க்கு. இந்த கம்பெனிலேருந்து ஜாப் வந்து அப்டேட் பண்ணுறாங்க, ரெக்ரூட் பண்ணுறாங்க. பார்ட் டைமாக வீட்டில் இருந்துக்கிட்டே Work From Home தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிமோட் தான். நீங்கள் நேரில் போய்ட்டு ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பேங்க் வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மும்பை மகாராஷ்டிராவில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அதுக்கு பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிற முடியும். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த ஜாப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். Apply for document verification consultant for bank ஆக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மஸ்ட் வெரிஃபை டாக்குமெண்ட்ஸ், அதாவது பேங்க் வரக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை உங்களுக்கு. அந்தந்த கவுண்டரில் போயிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். செக்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும், பேங்க் செலான் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடமும் இருக்கும் பார்த்தீங்களா. அதை நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் வந்து உங்க வந்து கொடுத்துருவாங்க. Update customer missing document over phone call வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து கால் பண்ணி இன்டிமேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிறாங்க. கேண்டிடேட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். Update customer over phone necessary documents இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Coordinate with bank to verify eligibility and கேண்டிடேட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான், அதாவது கஸ்டமர் வந்து ஏதாச்சும் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ண மறந்துட்டாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து டிஜிட்டல் தான். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் ஏதாச்சும் சப்மிட் பண்ண மறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கேண்டிடேட் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Zeal for hard work, நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும். கான்ஃபிடென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உற்சாகமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவாலோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, எந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஓரளவு நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஓகே அப்படின்னா இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த இடத்துல கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் பேர், email ID, mobile number, address, city இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். இந்த ஜாப்புக்கு வந்து டெய்லி சேலரி ஒரு நாளைக்கு வந்து 400 ரூபாய் சேலரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கில் போய்ட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். யார் வேணாலும் இந்த ஜாப் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் ஓகே தான், எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் அப்ளை பண்ணலாம், ஹவுஸ் ஒய்ஃப் அப்ளை பண்ணலாம், ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணலாம். அதிகமாக வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது வந்து பிகாம் எம்காம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கும்னு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து பேங்க் செக்டாருங்கிறதுனால உங்களுக்கு வந்து பிகாம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். அதை தாண்டி 10th 12th diploma degree ஹோல்டருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணி கொடுக்க முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இல்லை என்கிட்ட ஏதாவது பர்சனலாக நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், போய்ட்டு அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் வந்து ஈஸியாக க்ளியர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆப் அண்ட் வெப்சைட்டோட சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.